ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Dhivyawithpandi channel. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி வந்து சண்டே சண்டே வந்து மாமாவுக்கு லீவு, மட்டன் எடுத்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த vlog தான் இன்றைக்கி அப்படியே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் சண்டே ஃபுல்லாக நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது நீங்கள் வீடியோ பார்த்தா தான் தெரியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எந்திரிச்சு சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி கறி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால சரி காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஒரு டீ வடையோட சிம்பிளாக முடிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் மளிகை கடைலாம் இருக்குது. மட்டன் குழம்புக்கு தேவைப்படுற எல்லா பொருளுமே பாதி பொருள் வீட்டில் இருந்துச்சு, பாதி பொருள் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சாச்சு. ப்ராசஸ் எல்லாமே பண்ணியாச்சு. மாமா வந்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து நான்வெஜ்லாம் சமைக்கிறது அவ்வளோ தெரியாது. அவங்க வந்து ஏதோ ஓரளவு செய்வாங்க, மாமா வந்து நல்லாவே செய்வாங்க. அதுக்கப்புறம் அவங்க தான் சரி காயெல்லாம் கட் பண்ணி கொடு, எல்லாத்தையும் வாஷ் பண்ணி கொடு, நான் செஞ்சுக்கிறேன் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்புறம் மட்டன் குழம்புக்கு தேவைப்படுற எல்லா பொருளையுமே எடுத்து மாமா கிட்ட கொடுத்துட்டேன். அவங்களும் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பொண்ணுங்க ஹஸ்பண்ட் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையவே ஆசைப்படுவாங்க. ஆனால் நிறைய பேர்த்துக்கு அது நடக்கிறதில்ல. பசங்க எல்லாருமே சமைக்கிறது, இந்த மாதிரி வீட்டு வேலை பார்க்குறது, அது எல்லாத்தையுமே ரொம்பவே இதெல்லாம் பண்ணக்கூடாது, பசங்கன்னா இந்தந்த வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க போல். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை. வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் உங்களுக்காக சமைச்சு கொடுக்குற அம்மாவாக இருக்கட்டும், உங்களோட மனைவியாக இருக்கட்டும், அவங்க சமைச்சு கொடுக்குறது அவங்க இந்த மாதிரி பார்ஷியாலிட்டி பார்க்காம செஞ்சு கொடுக்கும்போது வா வாரத்தில் என்னைக்காவது ஒரு நாள், இந்த மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி அவங்களுக்கு முடியாதப்ப இந்த மாதிரி அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்கள் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்காட்டி பரவாயில்ல, செஞ்சு கொடுக்குறவங்கள பார்த்து கேலி பண்ணாமல் கிண்டல் செய்யாமல் இருங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்குன்னு வந்தால் தான் தெரியும். போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செஞ்சேன்னு தெரில, எனக்கு இந்த மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். எங்களோட ஹாப்பியான சைட் மட்டும் தான் நாங்கள் வந்து யூடியூப்பில் வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாரோட லைஃப்லையும் இருக்கிற மாதிரி எங்களுக்கும் நிறைய சோகம், நிறைய சேட் இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே இருந்தாலும் கடந்து வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்க்கு நம்ம போனோம் அப்படின்னா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் வந்து ஒருத்தங்களை பார்த்து ரொம்பவே மோட்டிவேட் ஆகிட்டேன். யார் அப்படின்னு கேட்டால் அது வேறு யாரும் இல்லை, என் ஹஸ்பண்ட் தான், அதாவது என் மாமா தான். ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்களோட இந்த வயசுலேயே என்னென்ன கஷ்டப்படக்கூடாதோ அது எல்லாத்தையுமே அவங்க எனக்காக பட்டுட்டாங்க. கடவுள்கிட்ட நான் என்ன கேட்பேன் அப்படின்னா, என்னை ராணி மாதிரி வச்சு பார்த்துட்டு இருக்கேன் என் ஹஸ்பண்டை கடைசி காலத்தில் நான் ராஜா மாதிரி வச்சு பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆசை மட்டும் தான் எனக்கு. அது மட்டும் நடந்துச்சுனாலே போதும், வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை. சரி நம்ம அப்படி மட்டன் குழம்பு ப்ராசஸ்க்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு அடுப்பில் சட்டியை வச்சுட்டு அதுக்கடுத்து எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை கிராம்பு பாக்கெட்லேருந்து பட்டை கிராம்பு அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதங்குற வரைக்கும், நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் அது நல்லா வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து மாமா வந்து திராட்சை நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் பாதி எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் வாஷ் பண்ணி வச்சதையும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
இவங்கெல்லாம் எங்கடா முன்னேற போகிறாங்க அப்படின்னு நினைக்கிற உறவுகளுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன். இப்போ வேணால் என் ஹஸ்பண்ட் இந்த நிலமையில இருக்கலாம், ஆனால் பிற்காலத்தில் கண்டிப்பாக முன்னேற தான் போகிறாங்க. அது எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் வாயடைச்சு நிற்க தான் போகிறீங்க. அப்போ வந்து நம்மக்கிட்ட வர்றவங்க கண்டிப்பாக தேவைக்காக தான் வருவாங்க. ஏன்னா நம்ம கஷ்ட காலத்தில் நம்ம கூட இல்லாதவங்க நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது கூட இருந்து என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமுமே இல்லை. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கின பின்னால் அதுக்கு தேவையான மசாலா, அதாவது கறி மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலா, அதுக்கப்புறம் உப்பு, இது எல்லாமே தேவையான அளவு போட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். முக்கியமான விஷயம், வெங்காயம் போடும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடணும். அதை நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா அது வாசனை போகிற, பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கணும். மசாலாலாம் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் வதக்கிட்டு லைட்டாக எண் தண்ணி விட்டுக்கணும். இல்லாட்டி அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். தண்ணி விட்டுட்டு நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னால் மட்டன்லாம் போட்டு தேவையான தண்ணி ஊற்றி மசாலாலாம் எந்தெந்த டேஸ்ட்டில் இருக்குது, காரம் போதுமா உப்பு போதுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு உங்களுக்கு தண்ணி ஊற்றி கறியை வந்து நல்லா வேக விட்டுருங்க. மாமாவும் இதுக்கு முன்னால் மட்டன்லாம் செஞ்சதில்லை. சிக்கன் வேணால் செஞ்சுருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மட்டன் செய்கிறாங்க. ஆனால் வேறு லெவல் டேஸ்ட்டு சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படி தான் இவ்வளோ டேலண்ட் உங்களுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. எது கொடுத்தாலும் சூப்பராக பண்ணிடுவாங்க. அப்புறம் நான் வீட்டில் தனியாகவே உட்காந்துருக்கிறதுனால போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிவி ரெடி பண்ணுறதுக்கு தான் கஷ்டப்பட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா வீட்டிலேருந்து நாங்கள் அன்றைக்கி போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு மினி விலாகில் சொல்லியிருப்பேன். அப்போ வந்து நாங்கள் ஆல்ரெடி வச்சிருந்த டிவி வந்து ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சு, அதை ரெடி பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லி அம்மா சொல்லியிருந்தோன்னா அதை எடுக்கிறதுக்கு தான் அன்றைக்கி போயிருந்தோம். அதனால் அந்த அந்த வேலையாக வந்து வெளியே போயிட்டாங்க. சாப்பாடு வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு, சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பாடு ஃபஸ்ட்டே வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் மாமாவும் சொல்லிட்டாங்க, நீ போட்டு சாப்பிடு, தம்பி தூங்கும் போதே நான் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், டிவி விஷயமா வெளியே அலைஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் போட்டு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. அவங்க மனசு கஷ்டப்படும் அப்படிங்கிறதுக்காகலாம் சொல்லல, உண்மையாலுமே அல்டிமேட்டாக இருந்துச்சு. வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களுமே மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் டிவிலாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த அண்ணாவுமே கையோட கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கேபிள் மாட்டுறதுக்கு எவ்வளோ வரும்னு கேட்டப்ப கேபிள் மாட்டுறதுக்கு வந்து டூ தௌசண்ட் இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களாட்டிருக்கு. சரி டிஸ்க் மாட்டிட்டோம் அப்படின்னா ஒரேடியாக நம்ம எங்கே போனாலுமே எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லவும், சரி இதே சன் டைரக்டில் மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள கையோட கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் சன் டைரக்ட் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து சிக்ஸ் மந்த் வந்து ரீசார்ஜ் ஃப்ரீ. ஆனால் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்திருக்கு இதுக்கு மட்டுமே. அவங்க வந்து ரெண்டு மணி நேரத்தில் வந்து மாட்டி கொடுத்துருவேன், மாட்டி கொடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அந்த அண்ணா வந்து கேபிள் ஒயர் கூட ஜாயின் பண்ணி போட்டுக்கலாம், இந்த வழியாக போட முடியாது அந்த சைடு தான் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த என்னென்ன பண்ணணும், எப்படிலாம் வைக்கணும், என்ன சேனல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. வந்து வேலைலாம் வேக வேகமாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொன்றா மாட்டிட்டு கேபிள்லாம் கட் பண்ணி ஒயர் கூட ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ பேசிட்டு மாமாட்ட இந்த மாதிரி எது நல்லது, சன் டைரக்ட் நல்லதா ஹெச்டி நல்லதா, எது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி ஏறி ஒயர் அங்கிட்டும் இங்கிட்டுமா விட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, எங்கிட்டு கரெக்டாக கனெக்ஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நிறைய பேர்த்துக்கு மத்தியில் நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம வீட்டுக்காக நம்மளுடைய குடும்பம் முன்னேறதுக்காக நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு பெருமையாக தான் இருக்குது. டிவி வாங்குறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. டிவி நாங்கள் வாங்கவும் இல்லை. டிவி வாங்காட்டியும் டிவி மாட்டுறதுக்கே த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்துருச்சு. அது நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ இந்த டிவி வந்து எங்கள் வீட்டில் வாங்கினது. இந்த டிவி பார்க்குறதுக்கு இந்த டிவியோட ரிமோட்டுக்கு அவ்வளோ அடிச்சுப்போம். போகோ சேனல் பார்த்துட்டு நானும் என் தம்பி சரியான சண்டை போடுவோம். டிவி ரிமோட்டை ஸ்கூல் விட்டு வந்ததும் எடுத்து ஒளிச்சுலாம் வச்சுருவோம். அப்படிலாம் பண்ணுவோம். மோஸ்ட்லி எல்லா கிட்ஸ் இருக்கிற வீட்லேயுமே இதுதான் நடக்கும் எனக்கு தெரிஞ்சு. எல்லாருமே டிவி ரிமோட்டுக்காக தான் அடிச்சுப்பாங்க. சேனல் எனக்கு பிடிச்ச சேனல் தான் பார்க்கணும், உனக்கு பிடிச்ச சேனல் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து அந்த ஆண்டனா அதெல்லாம் மாட்டி விட்டுட்டு போன பின்னால் கொஞ்ச நேரத்துலேயே வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் கொடுங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டு ஜெராக்ஸ்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே டிவி வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு.
தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ் தமிழ்.
அம்மா
Britannia Winkin Calcic Shades.
பா போட்டது என்னமோ எனக்குன்ட்டு நல்லா சொகுசா படுத்து இருந்துட்டு படம் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்பா
மனமெங்கும் கலையழகு பூ கொஞ்சம்.
அப்புறம் ஃபஸ்ட் டைம் டிவி வந்ததும் டிவியில் வந்து சாங் கேட்டு தம்பி வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிவி வந்து ஆன் ஆனவுடனே பென்டனிசன் தான் வந்துச்சு. எத்தனை பேத்துக்கு பென்டனிசன் தெரியும், எத்தனை பேத்துக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் பென்டனிசன் இந்த பென்டனிசன் இன்னும் போடுது அப்படிங்கிறது தெரியும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதை பார்த்து தம்பி வந்து பயந்துட்டான். அதுக்கப்புறம் சாங்க்கு மாற்றி விட்ட பிறகு நின்று டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். அப்புறம் மாமா வந்து கொஞ்ச நேரம் ஃபீலிங்கில் போயிட்டாங்க. இப்படி உட்காந்து டிவி பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்து நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோன்னா அவங்க ரொம்ப ஃபீலிங்காக போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே அந்த டாப்பிக்கை மாற்றிட்டேன். இதுக்கடுத்து இந்த மாதிரி உன்னை ஒவ்வொரு விஷயத்துலையும் சந்தோஷப்படுத்துறது மட்டும்தான் என்னோட வேலை, நீ எதுவும் கவலைப்படாத, நம்ம ஹாப்பியாக இருப்போம் எப்பயுமே. சென்டிமெண்ட்டாக அப்படியே ஒரு டைலாக்கை போட்டு அப்புறம் நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா அண்ணி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். சரி போய் அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு தம்பியும் விளையாட வச்சுட்டு அப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். போயிட்டு திரும்பி வரும்போது மாமாவோட அத்தனை ஃப்ரெண்ட்ஸு தம்பியை பார்த்ததும் ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸு அது இதுன்னு நிறைய பிஸ்கட்டு அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லி அப்படியே நின்று பேசிகிட்டு இருந்தோம். மாமாவோட அண்ணாவும் அப்படியே ஆப்போசிட்டில் வந்தாங்க. திருப்பூர் வந்ததுலேருந்து அவங்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். அது இன்னைக்கு தான் நிறைவேறிச்சு. அப்படியே அவங்களையும் பார்த்துட்டு அவங்கள்ட்டையும் பேசிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் டே இப்படி தான் போச்சு. பாய்.